மட்டக்களப்பு மங்களராமிய விகாராதிபதி அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் தமிழ் முஸ்லிம் மக்களுக்கு எதிராக கடும் வார்த்தை பிரயோகங்களை பயன்படுத்தி திட்டி தீர்த்து குழப்பத்தை ஏற்படுத்தும் வகையில் செயற்பட்ட நிலையில் அதற்கு கண்டனம் தெரிவிக்கும் தீர்மானம் ஒன்று வடமாகாண சபையில் நிறைவேற்றப்பட்டது. இந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட பின்னணியில் பௌத்த மக்களுக்கு எதிராக வடமாகாண சபை தீர்மானத்தை நிறைவேற்றியுள்ளதாக தென்னிலங்கை ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருந்ததுடன் ஸ்ரீலங்கா நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷவும் இந்த தீர்மானம் குப்பை கூடையில் போட வேண்டியது என நாடாளுமன்றத்தில் கூறியிருந்தார். பொதுபல சேனா உள்ளிட்ட சிங்கள பேரினவாதிகள் மாத்திரமன்றி முன்னாள் ஜனாதிபதி மகிந்த ராஜபக்ஷ தலைமையிலான கூட்டு எதிரணியினர் உள்ளிட்ட தென்னிலங்கை அரசியல் கட்சிகளும் வடமாகாண சபைக்கு கடுமையான எதிர்ப்பை தெரிவிக்க இந்த தீர்மானத்தை பயன்படுத்தியிருந்தனர். இந்த நிலையில் வடமாகாண அவைத்தலைவர் சி வி கே சிவஞானம் வடமாகாண சபையின் தீர்மானம் குறித்த விளக்கத்தை சபையில் தெரிவித்திருக்கின்றார். வடமாகாண சபைக்கான கீதம் ஒன்றை உருவாக்குவதற்கு மாகாண சபையில் தீர்மானம் ஒன்று நிறைவேற்றப்பட்ட நிலையில் அதனை திரிவுபடுத்தி வடமாகாண சபை தேசிய கீதம் ஒன்றை உருவாக்கப் போவதாக வதந்திகள் பரப்பப்பட்டதாகவும் அவைத்தலைவர் குறிப்பிட்டுள்ளார்.
முக்கியமாக இந்த தெற்கத்திய ஊடகங்கள் வடக்கு மாகாண சபையை இலக்கு வச்சு பல விடயங்கள் செய்கின்றன. நாங்கள் அந்த விகாரை அமைக்க வேண்டாம்னு ஒரு தீர்மானம் இல்லை, அந்த தீர்மானம் நான் தான் கொண்டு வந்தேன், அதை பற்றியே நாங்கள் பேசல. அந்த மட்டக்களப்பு தேரர் செய்த அடாவாடித்தனத்துக்கு எதிராக அப்படியான நடவடிக்கைகள் சமாதானத்துக்கு பங்கம் விளைவிக்கும். ஆனால் வழியாக காத்திரமான நடவடிக்கை சொல்லுவதில் விகாரிக்கு எதிராக ஒரு வசனம் கூட நாங்கள் எழுத இல்லை, ஒரு வசனம் கூட இல்லை. ஆனால் தெற்கத்தியோடைய புலியாக அதை சொல்லி பெரிய பூதாகரமாக சொல்றார்கள். ஒன்று. ரெண்டாவது, கடந்த அமர்விலே நான் எங்களுக்கு ஒரு மாகாண கீதம், அது லேட், உண்மையா பிந்தி போச்சு, சொன்னால் பூதாகரமாக ஒரு பத்திரிகை சொல்லிச்சது வடக்கு மாகாண சபை தேசிய கீதம் உருவாக்குறாங்க, ஜாதிக கீதம் அதை பண்ணாங்க. அம்மா அது தொடர்ச்சியாக தொடர்ச்சியாக பல சிங்கள ஊடகங்கள், பிபிசி சிங்களம் உட்பட, இப்ப எங்களை எவ்வளவு தூரம் அந்த தெற்கத்திய ஊடகங்கள் பார்க்கிறார்களா, மிக புளிய நாங்கள். அப்ப நான் கடைசியா அவருக்கு நான் රතුකමගේ சொன்னேன்னா, අපි පළාත් සභාවේ මන්ත්‍රීවරයෙක් පිස්සුද? පිස්සු තමයි නා ජාතික ගීතය හදන්න පිස්සු. அப்ப பைத்தியாரம் தான் யாழ்ப்பாணம் வடக்கு மாநிலத்தில் தேசிய பற்றி கதைப்பான். அப்ப පිස්සු නෙවෙයි. நாங்கள் பைத்தியம் இல்லை. அப்படி அந்த மாதிரியான நடவடிக்கை தெற்கில் இருக்கு. அது என்ன செய்யறது? இதுதான் தெற்கு, இதுதான் வடக்கு.
இந்த விடயம் தொடர்பாக கருத்து வெளியிட்ட வடமாகாண சபை உறுப்பினர் கந்தையா சர்வேஸ்வரன், தெற்கில் உள்ள அரசியல்வாதிகளும் ஊடகங்களும் அனைத்தையும் புரிந்து கொண்டு திட்டமிட்டு செயற்படுவதாக குற்றச்சாட்டு ஒன்றை முன்வைத்தார்.
தெற்கிலே வந்து எதையும் தெரியாமல் அவர்கள் செய்யவில்லை.
தெரிந்துதான் செய்கிறார்கள்
மிக தெளிவாக தெரிந்து கொண்டு தங்களுடைய அஜெண்டாவை வடக்கிலே நிறைவேற்ற எப்படியெல்லாம் பிரட்டி போட வேண்டும் என்று திட்டமிட்டுத்தான் செய்கிறார்களே தவிர தெரியாமல் செய்யவில்லை.
திட்டம். அது அதான் நான் சொன்னேன், அதான் சொன்னேன்.
அது அது அரசியல்வாதிகளாக இருந்தாலும் சரி, பத்திரிகையாக இருந்தாலும் சரி.